Bright vision tamil channel நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அருகில் நந்தி சிலை உள்ளது. ஆ நந்தி சிலையில் பின்புறம் காஞ்சனா மாலை அம்மன் திருக்கோயில் உள்ளது. அத்திருக்கோயிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். திருமண தடை உள்ளவர்கள் இத்திருக்கோயிலில் பூஜை மற்றும் பரிகாரம் செய்து வழிபட்டால் திருமணம் நடைபெறும். வாங்க.
கோயிலோட ஸ்தல சிறப்பு எல்லாமே இங்கே கோயில் இருக்குது. குலசேகர பாண்டியனுக்கு பின் அவனது மகன் மலையத்துவன் ஆட்சி ஆட்சி கொண்டான். சோழ நாட்டு மன்னனின் மகன் காஞ்சனா காஞ்சனா மாலையை மணமுறிந்தான். அத்தம்பதியினர் நீண்ட நாட்களாக குயரின்றி வருந்தினர். பெரியோரின் அறிவுரை அறிவுரைப்படி புத்திர காமேட்டி யாகத்தை செய்ய தொடங்கினார். உலகம் ஈன்றெடுத்த உமாதேவியார் அவர்களுக்கு அருள் செய் அருள் செய்யும் பொருட்டு வேள்வியின் முடிவில் அக்னியின் நடுவில் ஒளி மிகுந்த முத்துமாலை சிறு கொண்டையில் மின்ன, இடையில் மணிகள் பதித்த மேகலை ஒலிக்க, காதுகளில் மாணிக்க குழைகள் பதித்த தோடுகள் தொங்கி ஆட, அமுதம் போன்ற மெல்லிய மலை துளம்பு சிரித்த முகத்துடன் மூன்று தருணங்கள் உடைய ஒரு பெண் மகளாக மூன்று வயதுடன் எழுந்து வந்து காஞ்சனாமாலையின் மடியின் மீது அமர்ந்தாள். தன் பெண் குழந்தைக்கு இயற்கைக்கு மாறாக தோற்றம் இருப்பதைக் கண்டு மன்னன் மனம் வருந்தினான். அப்போது வான வானத்திலிருந்து ஒரு அசரீரி, அரசனே வருந்தாதே, உன் திருமகளுக்கு தடாதகை என பெயரிட்டு கல்வி கேள்விகளில் சிறப்பு மாறு அனைத்து கலைகளையும் கற்றுக்கொடு. தனக்குரிய கணவனை இப்பெண் காணும் பொழுது மிகுதியான ஒரு தனம் மறைந்துவிடும் என எழுந்தது. அவ்வழ அவ்வாக்கியின்படியே வீரம் மிக்க மகளாக வளர்க்கப்பட்டு தடாகை பிராட்டி ஆட்சி படத்தில் அமர்ந்தாள். செங்கோல் வழுவாமல் சிறப்பு ஆட்சி செய்த பிராட்டி நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த எண்ணி பல குறு மன்னர்களின் படையெடுத்து சென்று வென்றாள். இறுதியாக கைலி அம்பதியை அடைந்து அங்கும் போர் முரசு கொட்டினாள். பிராட்டியை எதிர்த்து பூதப்படைகளும் நந்தி தேவரின் படைகளும் தோல்வியை தழுவின. இதனை அறிந்த இறைவன் புலித்தோலை ஆடையாக உடுத்தி பழுப்புடைய கரத்தில் ஏந்தி நெற்றியை திருநூறும் மார்பில் பூணூலும் அணிந்து திரண்ட சடையும் கொண்டு போர்க்கோலத்துடன் தடாகை பிராட்டி நேரே நோக்கியவாறே எழுந்தருளினார். பெருமானை தன் எதிரியை கண்டதும் தடாகை நாணத்தால் வெட்கி தலைகுனிந்து நின்றாள். அவளது மூன்றாவது தனம் மறைந்தது. சிவபெருமானை தனது கணவன் என்பதை உணர்ந்தாள்.
பங்குனி உத்தர நாளில் சிவபெருமான் முப்பத்து கோடி தேவர்கள் படைசூழ முனிவர்கள் தொடர்ந்து வர மதுரை அம்பதைக்கு எழுந்தருளினார். பிரம்மதேவர் முன்னின்று திருமால் சிவபெருமானுக்கு தடாகையொட்டி பிராட்டியை தாரை வார்த்து கொடுக்க பெருமாள் பிராட்டியின் திருக்கழுத்தில் மங்கள நான் போட்டி மணமுடித்தார். சுந்தர பாண்டியன் எனும் திருநாமத்துடன் மீன் போன்ற கண்களுடைய அன்னை மீனாட்சியாக அருள் புரித்து வருகிறாள்.